புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர் விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைகாலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒளிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பொதுக்காலத்தின் இறுதி வாரத்திலே இருக்கின்றோம். இன்னும் ஒரு நாளிலே, நாளைய நாளோடு இந்த திருவழிபாட்டு ஆண்டு நிறைவு பெறுகிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியிலும், அதாவது நாம் ஒரு திருவழிபாட்டு ஆண்டை கார்த்திகை மாதத்திலே கிறிஸ்து அரசர் பெருவிழாவுக்கு பிறகு வருகின்ற சனிக்கிழமையோடு நிறைவு செய்கின்றோம். எனவே ஒவ்வொரு வருடமும் திருவழிபாட்டு ஆண்டிலே இந்த இறைவார்த்தைகள், இறைவார்த்தை சக்கரத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது ஆண்டினுடைய இறுதியிலே வருவது இறுதி நாட்களை குறித்த இறைவார்த்தைகள். இறுதி நாட்களை குறித்த இறைவார்த்தைகள் இன்னுமாக நம்மை ஒரு சிலருக்கு திகிலூட்டுகின்ற இறைவார்த்தைகள் போன்றும் அமைந்திருக்கின்றன. அல்லது ஒரு சிலருக்கு இதை கேட்கிற பொழுது உலக அழிவு வரப்போகிறது, நான் இறக்கப் போகின்றேன் என்கின்ற பயம் நிலவுகின்றவையும் இருக்கின்றன. பிரியமானவர்களே, பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்வை இந்த உலகத்தோடு முடித்துக்கொள்ள விரும்புகின்றோம், நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல. நம்முடைய வாழ்வு நிலை வாழ்வு, பரலோகத்துக்கு உரியது. எனவே இதை நாம் அங்குதான் சென்று முடிக்க வேண்டும். எனவே இந்த நாட்கள் நமக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும். ஏனென்று சொன்னால், என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், புடமிடுகிறார். அது மாத்திரமில்லாமல் ஆண்டவர் அன்போடு எனக்கு எச்சரிக்கை தருகிறார். இறைவார்த்தை வழியாக நான் பரலோகம் செல்ல வேண்டும், இந்த உலகத்திற்கு உரியவன் அல்ல. இயேசுனுடைய வருகை நிரந்தரம், இரண்டாவது வருகை நிரந்தரம், அது நடத்தியிருக்கின்ற வருகையாக இருக்கும் என்பதை பற்றி நாங்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார். அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கிற பொழுதும் காட்சி அனுபவம், தானியேல் கண்ட காட்சி. அதிலே மானிட மகன் போன்ற ஒருவர் அவர் தொங்கலாடை அணிந்து அங்கே காட்சி தந்தார் என்றும், அது இயேசுவினுடைய மாட்சிமை மிக்க அவர் அரசராக வீற்றிருக்க போகின்ற அந்த காட்சியை அவர் காண்கின்றார். பிரியமானவர்களே, இது ஒரு திருவழிபாட்டு நூல்.
இறுதியாக நடைபெறவிருக்கின்ற விடயங்களை நமக்கு காண்பித்த நூலாக, புத்தகமாக தானியேல் நூல் அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் அத்திமர உவமையை சொல்லுகிறார். அத்திமரத்தை பாருங்கள், அத்திமரத்திலே அதிலே தளிர் வருகின்ற பொழுது கோடை காலம் வந்துவிட்டது என்று அறிந்து கொள்ளுங்கள். எனவே காலத்தினுடைய குறிகளை வைத்துக்கொண்டு இந்த உலகத்திலே நிகழ்கின்ற மாற்றங்கள், இயற்கையிலே நிகழ்கின்ற அழிவுகள், இயற்கையிலே நிகழ்கின்ற மாற்றங்கள், இவற்றை வைத்துக்கொண்டு நாம் இறைவனுடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும், கடவுளினுடைய ஆட்சியை தேட வேண்டும், இயேசுவினுடைய வருகை நிரந்தரம் என்று கண்டுகொள்ள வேண்டும். இவை மிகவும் முக்கியமானவையாக இருக்கிறது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்துக்குரியது அல்ல. கடவுள் இறைவார்த்தை வழியாக பேசுகிறார், நமக்கு பாடம் புகட்டுகிறார். எனவே அறிந்து கொள்ளுங்கள், இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது என்று கண்டுகொள்ளுங்கள். இறையாட்சியை நாம் எங்கோ ஒரு தொலைவிலே இருக்கின்றது போன்று நாங்கள் நினைத்து கொள்ள விரும்பினால் தவறானது. பிரியமானவர்களே, இறையாட்சி எங்கே இருக்கிறது? அதோ அங்கே, இதோ இங்கே என்று இல்லை. இறையாட்சி நமக்குள்ளே இருக்கிறது. நாம் தேட வேண்டியது நமக்குள்ளே இருக்கு, நாம் கண்டுகொள்ள வேண்டும். இறையாட்சி ஒவ்வொரு நொடியும் வாழப்பட வேண்டும். எங்கே இறையாட்சிக்கான நல்ல குணங்களும் பண்புகளும் வாழப்படுகிறதோ அங்கு கடவுளில் ஆட்சி செய்கிறார். பிரியமானவர்களே, எனவே முயற்சி செய்வோம். இந்த நாட்களிலே கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேறுவதற்கு முயற்சி செய்வோம். நாம் ஒருபோதும் வீழ்ந்து விடாமல் பயணிக்கவே ஆண்டவர் விரும்புகிறார். எனவே இந்த ஆண்டினுடைய இறுதி நாட்களிலே, இறுதி வாரத்திலே இருக்கிற நாம் ஆண்டவருக்கு நன்றியுடையவர்களாக இருப்போம், நன்றி சொல்லுவோம். அத்தோடு நம்முடைய ஆன்மாவையும் சுத்திகரித்து கொள்ளுவோம். நம்முடைய ஆன்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய கரைகளை அகற்றிக் கொள்ளுவோம். அசுத்தங்களை சுத்தமாக்கி கொண்டு நாங்கள் வரவிருக்கின்ற அந்த இறையாட்சியின் நாளை நோக்கி பயணம் செய்வோம். எனவே இது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் அடிக்கடி நினைவுபடுத்துவது போன்று இது வெள்ளிக்கிழமை. எனவே இந்த வெள்ளிக்கிழமை, அது மாத்திரமில்லாமல் ஒரு ஆன்மீக ஆண்டினுடைய இறுதி வெள்ளிக்கிழமை. எனவே இந்த ஆண்டு முழுவதும் இயேசுவினுடைய திரு இருதயத்தின் வாயிலாக நாங்கள் பெற்றுக்கொண்ட உண்மைகள், நாங்கள் பெற்றுக்கொண்ட வரங்கள், நாங்கள் பெற்றுக்கொண்ட அருள், வரப்பிரசாதம், இவை எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லுவோம். அத்தோடு இந்த ஆண்டினுடைய இறுதி வெள்ளிக்கிழமையிலே, அதாவது ஆன்மீக ஆண்டினுடைய இறுதி வெள்ளிக்கிழமையிலே நம்மையும் குடும்பத்தையும் இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணம் செய்வோம், நைவேத்தியம் பண்ணி ஒப்பு கொடுப்போம். இயேசுவினுடைய திரு இருதயம் நம் ஒவ்வொருவரையும் ஆள வேண்டும் என்று மன்றாடி கொள்ளுவோம். இயேசுவினுடைய திரு இருதயத்தினுடைய ஆளுகையும் அபிஷேகமும் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று மன்றாடி கொள்ளுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு தருகின்ற நாட்களையும் நேரங்களையும் பயன்படுத்தி கொண்டு ஆண்டவருக்குரிய பிள்ளையாக மாறுவதற்கு முயற்சி செய்வோம். இறுதி நாட்களினுடைய அறிகுறிகளை உணர்ந்து கொண்டு ஆண்டவருடைய ஆட்சி வெகு விரைவிலே நிகழப்போகிறது என்பதை கண்டுகொண்டவர்களாக ஆண்டவரின் ஆட்சிக்கு உட்பட்ட வாழ்க்கை வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.
60% வரை தள்ளுபடியுடன் நவம்பர் 26 முதல் 30 வரை அபான்ஸ் பிளாக் ஃப்ரைடே.